Hi hello welcome back to J T K kitchen. இன்றைக்கி நம்மளுக்கு உடல் எடையை குறைக்கக்கூடிய கொள்ளு சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு மெஷரிங் கப்புக்கு அரை கப் அளவு கொள்ளு எடுத்திருக்கேன். அதை டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அது ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வேகும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நான் அதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நான் ஒரு கால் கப் அளவு தேங்காய் இந்த மாதிரி துருவி உள்ளே சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டே நம்ம வறுத்து வச்சுருக்க கொள்ளு மட்டும் உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் நல்லா நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து உள்ள ஊற்றிக்கிறேன். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.